கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். Cam India சார்பில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு கூட நம்ம தியானத்துக்கென்று தெரிந்து கொண்ட பகுதி நீதிமொழிகள் 17:14. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. இந்த வேத பகுதியில கூட நம்ம ரெண்டு பார்ட்டா இந்த பகுதியை பிரிச்சு நம்ம தியானிக்கலாம். முதல் பார்ட் நம்ம பார்த்தோம்னா, சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும். இந்த லைன், இந்த ஸ்டேட்மெண்ட்ல நம்ம கிளியரா பார்க்கலாம், சண்டையை வந்து மதகை திறந்து விடுகிறதுக்கு ஒப்பிடுறாங்க. ஸோ அப்ப மதகுனா டேம், டேமை திறந்து விடும் போது என்ன ஆகும்? உள்ள இருக்கிற வாட்டர் வந்து வெளியில வரும். ஸோ அந்த உள்ள இருக்கிற வாட்டர் வந்து வெளியில வர்றத சண்டை, ஒரு குவாரலா இருக்கட்டும், ஒரு கான்ஃபிளிக்டா இருக்கட்டும், இதோட வந்து வேதத்துல வந்து கம்பேர் பண்றதை நம்ம பாக்குறோம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, மதகுல இருந்து வெளியில வர தண்ணீரோட குவாலிட்டிஸ், அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ நம்ம தெரிஞ்சுக்கும் போது சண்டையோட கேரக்டரிஸ்டிக் என்னன்னு நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். அதுதான் இன்றைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். மதகுல இருந்து வெளியில வர தண்ணீருக்கு சில பண்புகள் இருக்கு. முதலாவது பண்பு வந்து அதோடைய ஃபோர்ஸ் வந்து இன்கிரெடிபிளா இருக்கும். அதோட ஃபோர்ஸ் வந்து நம்மளால விவரிக்க முடியாது. அது வந்து ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். வலிமை வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி தான் சண்டைன்றது ஒண்ணு ஆரம்பிக்கும் பொழுதும் அதோடைய ஃபோர்ஸ் வந்து அதிகமா இருக்கும். அது இவ்வளவு ஃபோர்ஸ்ல வருது, இவ்வளவு ஃபோர்ஸ்ல வருதுன்னு நம்ம வந்து நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா சண்டைன்னு எடுத்துக்கும் பொழுது it comes from a human being. So அது வந்து ஹியூமன் எமோஷன்ஸால மிக்ஸ் ஆயிருக்கும். ஒரு பர்டிகுலர் எமோஷன்னால சண்டை வருதானா கிடையாது. ஆங்கர், ஃபியர், ஹர்ட்டுன்னு எல்லாமே ஒரு மிக்சரா வெளியில வரும்பொழுது அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா வெளியில வருதுன்ட்டு நம்ம நிர்ணயிக்கவே முடியாது. சண்டையும் அப்படிதான். அதே போலதான் செகண்ட் ஒன், ஒரு மதகுல இருந்து வெளியில வர தண்ணீருடைய டைரக்ஷனை வந்து நம்ம டிட்டர்மைன் பண்ண முடியாது. சண்டையும் அதுதான். ஏதோ ஒரு விஷயத்துல ஆரம்பிக்கும், அது வழி மாறி எங்கெங்கேயோ போய் கடைசியில முடிகிற இடம் வந்து வேறையா இருக்கும். சண்டையோடைய பாத்தையும் வழியையும் நம்மளால டிட்டர்மைன் பண்ணவே முடியாது. ஒருவேளை நம்ம வீட்டுல வந்து இந்த வேலையை செய்யலன்ட்டு ஒரு சண்டை ஆரம்பிச்சதுன்னா அது ஒண்ணு மேல ஒண்ணு பில்டப் ஆகி பில்டப் ஆகி வேற ஏதோ டைரக்ஷன்ல போய் முடியும். இது சண்டைக்கு இருக்கிற செகண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ். தேர்ட் ஒன் என்னன்னா, வழியில் இருக்கிறதையெல்லாம் அழித்திரும். தண்ணீர் எப்படி டேம்ல இருந்து வெளியில வரும்பொழுது அந்த ஃபோர்ஸ்னால வழியில இருக்கிற எல்லாமே வந்து பாதிக்கப்படும். அது வீடா இருக்கலாம், மரமா இருக்கலாம், செடி கொடிகளா இருக்கலாம். அந்த தண்ணீரோட பாதையில நிற்கிற எல்லாத்தையுமே அது வந்து அழிச்சிரும். அதே மாதிரிதான் சண்டையும். ஒரு சண்டை ஆரம்பிக்கும் பொழுது, ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமாகும் பொழுது, பேசக்கூடாத வார்த்தைகளை வந்து பேசும் பொழுது அது அந்த வழியில இருக்கிற இதுவரைக்கும் பில்டா இருக்கிற ஒரு ஒரு காரியத்தையும் அழிக்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது நம்ம யார் கூட சண்டை போடுறோமோ அந்த நபரை வந்து அது அழிச்சிரும். ரெண்டாவது, அந்த நபரோட நம்ம பில்ட் பண்ணியிருக்கிற பியூட்டிஃபுல்லான மெமரிஸா இருக்கட்டும், மற்ற காரியங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த சண்டை வந்து அழிக்கிற ஒரு விஷயமா காணப்படுது. நான்காவது காரியம், வெளியிலிருந்து வர தண்ணீரை மீண்டும் நம்ம அந்த டேமுக்குள்ள வந்து அடைச்சு வைக்க முடியாது. ஒன்ஸ் அது வெளியில வந்துட்டா அது வந்ததுதான். சண்டையில நம்ம உபயோகிக்கிற வார்த்தைகளா இருக்கட்டும், நம்மளுடைய ஆக்ஷன் பிஹேவியரா இருக்கட்டும், அநேக சமயங்கள்ல சண்டை போடும் போது வீட்டுல இருக்கிற திங்ஸை வந்து தூக்கி அடிக்கிற ஹேபிட் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து மௌனமாவே சண்டை போடுவோம், அது ஒரு ஹேபிட். இந்த பிஹேவியரா இருக்கட்டும், நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகளா இருக்கட்டும், இதை மறுபடியும் நம்ம வந்து ரிகலெக்ட் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம டேம்ல இருந்து வர வாட்டரோட சண்டை என்னன்னு கம்பேர் பண்ணும்பொழுது நம்ம சண்டையோட கேரக்டரிஸ்டிக்ஸை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ இதுதான் சண்டையோட கேரக்டரிஸ்டிக்ஸ்னு நம்ம தெரியும். ஸோ இதற்கு வழி என்ன, சண்டையை வந்து காட் என்ன செய்ய சொல்றாருன்ட்டு நம்ம இந்த வேதத்தோட அடுத்த பகுதியில, இந்த வசனத்தோடைய அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம். ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. சோ அது ஒரு சண்டையோ குவாரலோ எப்ப ஆரம்பிக்க போகுதுன்ட்டு நம்ம சென்ஸ் பண்றோமோ அப்போ அதை விட்டு விடுவது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் வேதம் நமக்கு தெரிவிக்கிற ஒரு காரியம். இன்றைய தினத்துல கூட சண்டை, வீட்டுல சண்டை, இந்த மாதிரி காரியத்தோட யாராச்சும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்கன்னா உங்களுக்கு தேவன் சொல்றது என்னன்னா, சண்டை எழும்பும் முன் அதை வந்து விட்டு விடுகிறது மிக நல்லதான ஒரு காரியம். அதுதான் ஒரு வைஸ் டெசிஷனாகவும் இருக்கும். ஒருவேளை சண்டை ஆரம்பிச்சிருச்சே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதுக்கான பதிலை வந்து நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.